காதல் பேரரசுகளை உருவாக்க முடியும் என்று அவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் சில சமயங்களில் காதல் என்பது அவற்றை எரித்து சாம்பலாக்கும் நெருப்பு. வரலாற்றில் எந்த கதையும் ஆண்டனி மற்றும் கிளியோபாட்ராவின் தடை செய்யப்பட்ட காதல் போல பிரகாசமாக எரிவதில்லை அல்லது சோகத்தில் முடிவதில்லை. ஆண்டு கிமு நாற்பத்தொன்று. ரோம் சக்தி வாய்ந்ததாக நிற்கிறது, ஆனால் உடைந்துவிட்டது. வலிமைமிக்க வெற்றியாளரான ஜூலியஸ் சீசர் இறந்து கிடக்கிறார். கத்திகள் மற்றும் லட்சியங்களின் சுழலில் படுகொலை செய்யப்படுகிறார். அதிகார வெற்றிடத்தில் மூன்று ஆட்சியாளர்கள் வெளிப்படுகிறார்கள். இரண்டாவது ட்ரையம்வைரேட். ஆக்டேவியஸ் சீசர், குளிர்ச்சியான மற்றும் கணக்கிடும் ஜூலியஸ் சீசரின் லட்சிய மருமகன். லெபிடஸ், மறக்கப்பட்ட பொம்மை. மார்க் ஆண்டனி, போர்வீரன், ஹீரோ, ஜெனரல், ரோமின் மிகவும் அஞ்சப்படும் தளபதிகளில் ஒருவர். ஆண்டனி ரோமின் கிழக்கு மாகாணங்களை ஆளுகிறார், ஒரு பரந்த, கவர்ச்சியான உலகம். ஆனால் அவரது மிகப்பெரிய வெற்றி காத்திருக்கிறது. போர்க்களத்தில் அல்ல, ஆனால் அலெக்சாண்ட்ரியாவின் பளிங்கு மண்டபங்களுக்குள். எகிப்தில் நிலவொளி வானம் மற்றும் தாமரை மலர்களின் வாசனையின் கீழ் கிளியோபாட்ரா நைல் நதியின் ராணி ஆட்சி செய்கிறார். பெருமை, புத்திசாலித்தனம், கவர்ச்சிகரமான, ஆபத்தானது. ஆண்டனி கிளியோபாட்ராவை சந்திக்கும் போது காற்று தானே மாறுகிறது. சக்தி சக்தியை சந்திக்கிறது, நெருப்பு நெருப்பை சந்திக்கிறது. அவர்களின் வேதியியல் உடனடி, தவிர்க்க முடியாதது. ஆனால் அவதூறு. மார்க் ஆண்டனி ஒரு ரோமானியர். அவரது விசுவாசம் ரோமுக்கு சொந்தமானது. ஆனால் கிளியோபாட்ராவின் கரங்களில், அவளுடைய மயக்கும் பார்வையின் கீழ், அவர் கடமையை மறந்துவிடுகிறார், தேசத்தை மறந்துவிடுகிறார், மரியாதையை மறந்துவிடுகிறார். பேரரசு முழுவதும் கிசுகிசுக்கள் பரவுகின்றன. ரோம் முணுமுணுக்கிறது. அவர்களின் வலிமைமிக்க தளபதி ஒரு கிழக்கு ராணியால் மயக்கப்படுகிறார். ஆக்டேவியஸ் சீசர் பார்க்கிறார். அவர் சதி செய்கிறார். முகத்தை காப்பாற்ற அந்தோனி அரசியல் திருமணத்திற்கு ஒப்புக்கொள்கிறார். அவர் ஆக்டேவியஸின் சகோதரியை ஆக்டேவியாவை மணக்கிறார். ஆனால் கிளியோபாட்ராவின் நிழல் அவரது இதயத்தை விட்டு ஒருபோதும் வெளியேறாது. அவர் எகிப்துக்கு திரும்புவதற்கு நீண்ட காலம் இல்லை. அவரது ராணியிடம், அவரது விருப்பத்திற்கு, ரோமின் எதிர்பார்ப்புகளை கைவிட்டு கூட்டணி நொறுங்குகிறது. பலவீனமான அமைதி உடைகிறது. ஆக்டேவியஸ் அமைதியான கோபத்துடன் கொதித்தது. ரோம் அந்தோனியை ஒரு துரோகி என்று முத்திரை குத்துகிறது. போரின் புயல் உருவாகிறது. காதல் குறுக்கே நிற்கிறது. ஆண்டனியும் கிளியோபாட்ராவும் காதலர்கள், ஆட்சியாளர்கள் போருக்கு தயாராகிறார்கள். அவர்களின் பேரார்வம் அவர்களின் சக்தி. ஆனால் அவர்களின் அன்பு அவர்களின் வீழ்ச்சி. கப்பல்கள், பாய்மரங்கள் மற்றும் வீரர்களுடன் மத்திய தரைக்கடல் கர்ஜிக்கிறது. ஆண்டனி மற்றும் கிளியோபாட்ராவின் கடற்படை ஆக்டேவியஸை எதிர்கொள்கிறது. இந்த அலைகளால் தீர்மானிக்கப்பட்ட பேரரசுகளின் தலைவிதி.
ஆனால் விதி கொடூரமானது. போரின் குழப்பத்தில் கிளியோபாட்ராவின் கப்பல்கள் தடுமாறுகின்றன. அவர்கள் பின்வாங்குகிறார்கள். அன்பால் குருடாக்கப்பட்டவர் ஆண்டனி அவளை பின்தொடர்கிறார். தனது ஆட்களை கைவிட்டு தனது அழிவை முத்திரையிடுகிறார். ஆக்டேவியஸ் வெற்றி பெறுகிறார். ரோம் உற்சாகப்படுத்துகிறார். ஆண்டனியின் புராணக்கதை விரிசல் அடைகிறது. வெட்கப்பட்டு தோற்கடிக்கப்பட்டார். ஆண்டனி அலெக்சாண்ட்ரியாவுக்கு பின்வாங்குகிறார். அவரும் கிளியோபாட்ராவும் எதிர்க்கிறார்கள். ஒருவரையொருவர் ஒட்டிக்கொள்கிறார்கள். ஆர்வத்திற்கு, மாயைக்கு. ஆனால் அவர்களைச் சுற்றியுள்ள உலகம் சரிகிறது. ஆக்டேவியஸ் எகிப்தை நோக்கி அணிவகுத்துச் செல்கிறார். ஆண்டனியின் கூட்டாளிகள் அவரை விட்டு வெளியேறுகிறார்கள். ரோம் அதன் பிடியை இறுக்குகிறது. விரக்தியில் கிளியோபாட்ரா ஒரு திட்டத்தை தீட்டுகிறாள். அவனது காதலைச் சோதிக்க, விதியை தானே திருப்ப, அவள் தன் சொந்த மரணத்தை போலியாக காட்டுகிறாள். ஆனால் பொய் மிகவும் ஆழமாக வெட்டுகிறது. தன் ராணி இறந்துவிட்டதாக நம்புவது. அந்தோணி உடைந்து போகிறான். அவனது பெருமை, மரியாதை, அவனது ஆன்மா அனைத்தும் உடைந்து போகிறது. துக்கத்தில் அவன் தன் சொந்த வாளில் விழுகிறான். இரத்தம் கசிகிறது. உடைந்து போகிறான். கிளியோபாட்ராவிடம் கொண்டு செல்லப்படுகிறான். உயிருடன், கண்ணீருடன் பேரழிவிற்கு ஆளாகிறான். அவர்களின் இறுதி அரவணைப்பு, அன்பின் முத்தம் மற்றும் துக்கம். கிளியோபாட்ராவின் கைகளில் ஆண்டனி இறக்கிறான். ஆனால் நைல் நதியின் ராணி, அவளுடைய கதை இன்னும் முடிவடையவில்லை. ஆக்டேவியஸ் எகிப்தை கைப்பற்றுகிறான். அவனது படைகள் அரண்மனையை முற்றுகையிடுகின்றன. கிளியோபாட்ராவை ஒரு ராணியாக அல்ல, ஆனால் ஒரு கோப்பையாக ரோமின் தெருக்களில் இழுத்துச் செல்ல அவன் திட்டமிட்டுள்ளான். ஆனால் கிளியோபாட்ரா யாருக்கும் தலைவணங்குவதில்லை. அவள் அரச அலங்காரத்தில் தன்னை அலங்கரிக்கிறாள். தான் தன்னை நம்பும் உயிருள்ள தெய்வமாக உடையணிந்திருக்கிறாள். தெய்வீக மரணத்தின் பண்டைய சின்னமான ஒரு விஷமுள்ள பாம்புடன் அவள் தன் விதியை தானே தேர்வு செய்கிறாள். ஒற்றை கடி விஷம் அவளது நரம்புகளில் பாய்கிறது. பெருமைமிக்க ராணி விழுகிறது. அந்தோனியும் கிளியோபாட்ராவும் இறந்தாள். ரோம் வெற்றி பெற்றாள். எகிப்து வெற்றி பெற்றாள். ஆனால் வரலாறு ஒருபோதும் மறக்காது. அவர்களின் காதல் அவதூறானது, உணர்ச்சிவசப்பட்டது, அழிந்து போனது. காலத்தின் ஊடே எதிரொலிக்கிறது. அவர்கள் பேரரசுகளை எதிர்த்தனர். தடை செய்யப்பட்ட காதலை அவர்கள் ஏற்றுக்கொண்டனர். மேலும் அவர்களின் இலையுதிர்காலத்தில் அவர்கள் தங்கள் பெயர்களை புராணக்கதையாக பொறித்தனர். ஏனெனில் மிகவும் பிரகாசமாக எரியும் காதல் ஒருபோதும் மங்காத நிழல்களை விட்டுச் செல்கிறது. இவ்வாறு ஆண்டனி மற்றும் கிளியோபாட்ராவின் காவியம் முடிகிறது. அதிகாரத்தின் கதை, ஆர்வம், துரோகம் மற்றும் எல்லைகளுக்கு அப்பாற்பட்ட அன்பின் விலை.